அறநிலையத்துறை அமைச்சர் கொடுக்கிற பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அறநிலையத்துறை அமைச்சர்னு நீங்க அதை கேளுங்க. பல முறை அவர் வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் என்ன முதலீடுகள் வந்துச்சு? முதலமைச்சர் தான் அதை சொல்லணும். பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு ஈட்டுக்கு வந்து வந்திருக்கிறோம் சொல்றாரு. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெள்ளை அறிக்கையா கொடுத்து அது செயல் வடிவம் பெறும்போது அவர் சொல்றதை நம்ம ஏத்துக்கணும். அரசியலில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம். பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் எல்லாம் தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆண்டு காலம் நம்ம பார்த்தாச்சு. நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை.
திமுக வந்து வலுவான கூட்டணின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து கோமா ஸ்டேஜ் போயிட்டு இருக்குன்னு அறநிலையத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அறநிலையத்துறை அமைச்சர்னு நீங்க அதை கேளுங்க. அப்படியே மத்தவங்க சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லவே கூடாது. தப்பான விஷயம். நான் என்ன சொல்றேன், நான் என்ன பேட்டி கொடுக்குறேன், நான் என்ன சொல்றேன், அதை பத்தி என்கிட்ட கேள்வி கேளுங்க. அறநிலையத்துறை அமைச்சர் கொடுக்கிற பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. எப்பயும் நடக்கிற தேர்தல் போலதான் இருக்க போகுது. இதுல என்ன புதுசா என்ன நடக்க போகுது? சேம் அதே தேர்தல் தான். காசு கொடுக்கிற கலாச்சாரம், ஓட்டு திருட்டு, வன்முறைகள் எல்லாம் சேம் அதே தான் இருக்க போது. மக்கள் இந்த முறை யாரை தேர்ந்தெடுக்க போறாங்கன்றதுதான் இங்க ஒன் மில்லியன் டாலர் கொஸ்டின். நீங்க எல்லாம் சொன்னீங்க ஒரு பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்குன்னு, ஒரு பக்கம் இல்லைன்னா அப்படி கிடையாது. இன்னும் ஏழு எட்டு மாசம் இருக்கு. அரசியலில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம். பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் எல்லாம் தமிழ்நாட்டுல எவ்வளவு ஆண்டு காலம் நம்ம பார்த்தாச்சு. நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை தேர்தல் அரசியலில். அதனால பொறுத்திருங்கள். ஜனவரிக்கு முன்னாடி ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எல்லா கட்சியுமே எடுப்பாங்க. பல முறை அவர் வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் என்ன முதலீடுகள் வந்துச்சு? வெள்ளை அறிக்கை எதிர்கட்சி கேட்கிறாங்க, அதை அவர் கொடுக்கணும். எத்தனை தொழிற்சாலை வந்திருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வந்திருக்கு, முதலமைச்சர் தான் அதை சொல்லணும். இந்த முறையும் போயிருக்காரு, பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு ஈட்டுக்கு வந்து வந்திருக்கிறோம் சொல்றாரு. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெள்ளை அறிக்கையா கொடுத்து அது செயல் வடிவம் பெறும்போது அவர் சொல்றதை நம்ம ஏத்துக்கணும்.